டிகேடியூசியின் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. வணக்கம். இன்றைய செய்திகள். விழுப்புரம்மாவட்டத்தில் கள ஆய்வு பணிகளை மேற்கொண்டு வரும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று காலை விழுப்புரம் அருகே வழுதுரெட்டி நடந்த இருபத்தி ஓரு சமூக நீதி போராளிகளின் மணிமண்டபம் ஏ கே கோவிந்தசாமியின் நினைவரங்கம் திறப்பு விழா கலந்து கொண்டார். பின்னர் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின் ரூபாய் நூத்தி முப்பத்தி மூணு கோடி மதிப்பிலான நூத்தி பதினாறு திட்டப்பணிகளை அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து நானூத்தி இருபத்தஞ்சு கோடியிலான இருநூத்தி முப்பத்தி ஒன்று முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். மேலும் ரூபாய் முன்னூத்தி இருபத்தி நாலு கோடி முப்பத்தி அஞ்சு லட்ச பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகள் முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கினார். தொடர்ந்து மேடையில் முதல்வர் இன்று பேசிய போது.
பணியாற்றி வரக்கூடிய மாவட்ட ஆட்சியர் பழனி, மக்கள் பிரதிநிதிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன். என் வாழ்நாள் முழுக்க நான் எண்ணி எண்ணி பெருமைப்படக்கூடிய நாளா இன்றைய நாள் அமைஞ்சிருக்கு. ஏன்னா மரியாதைக்குரிய ஏஜி அவர்களுடைய மணிமண்டபத்தை திறக்கிற வாய்ப்பும் பெருமையும் எனக்கு கிடைத்திருப்பதை எண்ணி நினைச்சு நினைச்சு மகிழ்ச்சி அடைகிறேன். திராவிட இயக்கங்களோட தலைமகன்கள்ல ஒருவரா ஏ கோவிந்தசாமி அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பரப்புரைக்கு நான் வந்தப்போ நம்ம திராவிட ஆழ்வார் ஜெகத் ரட்சகன் அவர்களும் இன்னைக்கு விக்கிரவாண்டியினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய தம்பி அன்னியூர் சிவா அவர்கள் என்னை சந்திச்சு ஏஜி அவர்களுக்கு மணிமண்டபம் அமைக்கணும்னு கோரிக்கை மனுவை கொடுத்தாங்க. அப்ப திமுக எதிர்கட்சி, கழக ஆட்சி அமைஞ்சதும் நிச்சயம் மணிமண்டபம் அமைக்கப்படும்னு நான் சொன்ன உறுதி தந்தேன். இதோ இன்னைக்கு திறந்து வச்சிருக்கிறேன். ஏஜி அவர்களுக்கும் திமுகவுக்குமான கொள்கை உறவு ஏற்பட்டது நினைச்சு பார்க்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டிருந்தாலும் தொடக்க காலத்துல தேர்தல் அரசியலுக்கு நாம் வரல. கழக கொள்கைகளை ஏத்துக்கிறவங்களை தேர்தலில் ஆதரிச்சோம். அப்ப திமுக கொள்கைகளை ஏத்துக்கிறதா கையெழுத்து போட்டு தந்து வெற்றி பெற்று கழக கொள்கையும் தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும்னு சொல்லியும் சட்டமன்றத்தில் தொடர்ந்து முழங்கினவர் தான் ஏஜி அவர்கள்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கே ஒளிதரும் உதயசூரியன் சின்னத்தில் முதல்ல நின்று வென்றவர் நம்முடைய ஏஜி அவர்கள். கொள்கை குன்றம் ஏஜி அவர்களை பற்றி நம்முடைய தந்தை பெரியார் என்ன சொன்னார் என்றால், மாற்றார் கூட குறை சொல்ல முடியாத அளவுக்கு மிக நேர்மையோடு ஒழுக்கத்தோடு நாணயத்தோடு நடந்து கொண்டவர் சொன்னார். அடக்கமும் அன்பும் நிறைந்த என் ஆருயிர் தோழரும் தலைவர் கலைஞர் சொன்னார். பேரறிஞர் அண்ணா மற்றும் தலைவர் கலைஞர் ஆகியோருடைய அமைச்சரவைகளை இடம் வகித்தார். திடீர்னு அவர் மறைவுற்ற போது தலைவர் கலைஞர் துடிச்சு போயிட்டார். அவருடைய அவருடைய மறைவுக்கு பிறகு குடும்பத்தாருக்கு நிதி திரட்டி தர முயற்சியை திமுக தலைமை கழகம் எடுத்துச்சு. அப்படி நிதி திரட்டி தந்தவர்களை நானும் ஒருத்தன். பள்ளியிலே படித்துக் கொண்டிருந்த போது, சிறுவனாக இருந்த போது, மாணவ பருவத்தில் இருந்த போது கோபாலபுரம் இளைஞர் திமுக சார்பில் சென்னை கோடம்பாக்கத்தில் இருக்கிற ராம் தியேட்டர்ல நாடோடி மன்னன் படத்தை காலை காட்சியாக திரையிட்டு அதன் மூலமாக கிடைச்ச நிதியை நான் கொண்டு போய் தலைவர் கலைஞரிடத்தில் கொடுத்தேன். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோர் இட்ட பணியை தட்டாம செஞ்சு முடிக்கிறது தான் தன் ஒரே வேலைன்னு வாழ்ந்தவர் ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கு கழக அரசு இன்றைக்கு மணிமண்டபம் அமைக்கிறதும் அதை நான் திறந்து வைக்கிறதும் எனக்கு கிடைச்ச வாழ்நாள் பெருமை. அடுத்து இருபத்தோரு சமூக நீதி போராளிகளுக்கு நினைவு மண்டபம் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. மிகவும் பிற்படுத்தப்பட்ட வன்னிய சமுதாய மக்கள் தங்களுடைய சமூக நீதி உரிமையை கேட்டு அதிமுக ஆட்சி காலத்தில் போராடினப்போ காக்கை குருவிகளை சுடுவது போல சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இது நடந்துச்சு. வன்னிய சமுதாய மக்களுடைய கோரிக்கைக்கு அன்றைக்கு அதிமுக அரசு செவிமடுக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் தலைவர் கலைஞர் திமுக ஆட்சிக்கு வந்தா மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய நியாயமான கோரிக்கை ஏற்று தனி ஒதுக்கீடு வழங்க வழிவகை செய்வோம் அப்படின்னு உறுதி கொடுத்தார். சொன்ன மாதிரியே தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சர் நாற்காலியிலே அமர்ந்து நாற்பத்தி மூணாவது நாள்ல மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான இருபது விழுக்காடு ஒதுக்கீட்டை உருவாக்கி கொடுத்த வரலாறு தான் கலைஞருடைய வரலாறு, திமுக ஆட்சியின் வரலாறு. பதிமூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பத்தி ஒன்பது அன்று நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் வரலாற்று புகழ்பெற்ற முடிவா மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கும் சீர்மரபினருக்கும் இருபது விழுக்காடு தனி இடஒதுக்கீடு செய்யப்படும் அறிவிக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு கல்வியில வேலை வாய்ப்புல மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்து பிள்ளைகள் படிச்சு வேலைக்கு போய் முன்னேறுது. கலைஞர் கொடுத்த இடஒதுக்கீடு தான் மிக முக்கிய காரணமாக இருக்கு. இது மட்டுமா, உயிர் தியாகம் செஞ்ச இருபத்தி ஒரு குடும்பத்துக்கு மூன்று லட்சம் ரூபாய் கருணை தொகையும் மாதந்தோறும் பென்ஷனும் வழங்கினவர் முதலமைச்சர் கலைஞர். இன்றைக்கும் அந்த குடும்பங்கள் மாதம் மூவாயிரம் ரூபாய் பெற்று வராங்க. அவங்களுக்கு சமூக நீதி போராளிகள் பட்டமும் வழங்கப்பட்டுச்சு. அப்ப நடைபெற்ற சாலை மறியல்ல கைதான ரெண்டு லட்சம் பேர் மீதான வழக்குகள் திரும்ப பெறப்பட்டுச்சு. அது மட்டுமல்ல, குண்டர்